அப்போ
பட்டி பத்மேஸ்வரர் தம்பிக்கு பர்த்டே.
போட்டா கூட
ஆனைக்குப்பம் அருள் செல்வம் அண்ணா மாசம் பௌர்ணமி அமாவாசை அன்னதானம் வழங்குறாங்களே, அவங்களோட பையனுக்கு தான் இன்னைக்கு பர்த்டே.
சரி, கண்டிப்பா தம்பி, உங்களுக்கு நல்லா நன்றிப்பா.
அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கீங்க. இந்த சாப்பாட்டுனால நீங்கள் ரொம்ப நன்றி. ரொம்ப சமயபுரத்து தாத்தா என்னைக்கு நல்லா இருக்கணும்.
பையன் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
உங்கள் புள்ள பொண்டாட்டி புள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கணும்.
அவங்க பையனுக்கு தான் இன்னைக்கு பர்த்டேக்கு.
என் பிள்ளை என் பேர பிள்ளையும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட பத்மேஸ்வரர் தம்பி அன்னதானம் வழங்குறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்க இத்தனை பேர் பசியை போக்குறதே அவங்க பையன் பர்த்டேக்கு தான்.
ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும் ஐயா. நல்லா உங்கள் தியாகராஜா இந்த சன்னதியில் வச்சு உங்கள் சாப்பாடு ரொம்ப நன்றி சார்.
ஆ ஆனைக்குப்பம் அருள் செல்வம் அண்ணன் டிஎம்கே அவங்களோட பையனோட பர்த்டேக்கு அன்னதானம் வடை பாயசத்தோட வழங்குகிறார்கள்.
அனுப்பி விடுங்க.
இத்தனை பேர் பசியை போக்குற அவங்க புல் புள்ள நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். ஆனைக்குப்பம் அருள் செல்வம் அண்ணன் அவங்க பையன் கே ஏ பத்வேஸ்வர் தம்பியோட பர்த்டேக்கு தான் இன்னைக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. எல்லோரும் தம்பியை வாழ்த்துனாங்க, நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனைக்குப்பம் அருள்செல்வம் அண்ணன் பையன்தான் பத்வேஸ்வர். அவங்க பையனோட பர்த்டேக்கு தான் இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. மக்களே, தம்பி நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம். அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. பார்த்திங்கன்னா தொடர்ந்து அன்னதானம் வழங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அமாவாசையும் பௌர்ணமியும் நான் மூணு வருட காலங்களை தாண்டி அவங்க குடும்பம் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இன்றைக்கி இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்க அவங்க பையனோட பர்த்டேக்கு. இந்த புண்ணியம் எல்லாமே அவங்க பையனை சேரணும்னு மனதார வாழ்த்துவோம். அவங்க பையன் நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம்.